பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள் வந்து கண்டிப்பாக முறையில் கொடுக்க முடியாது பதிவு செய்யப்படக்கூடிய நிறுவனங்கள் வந்து மாவட்ட பதிவாளரிடம் ஒரு பத்து லட்சம் சீட்டு நடத்தணும்னாக்க மாவட்ட பதிவாளர் நடத்திட்டு இந்த இருபது பேர்ல இருபது நபர்கள் வந்து பதிவு செய்யப்படுறோம் பதிவு கொடுத்துடுறோம் இதை நீங்க ஆன்லைனில் போட்டு பாத்துக்கலாம் ஆன்லைனில் போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நிறுவனத்திலும் எத்தனை குரூப் நடக்குது அது எவ்வளவு தொகை நடக்குது அது அதோட நிலைமை என்ன தெரியுமா சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தருவபுரில் துவங்கப்பட்ட என்னுடைய டிஎன்சி சீட்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனம் வந்து இன்றைக்கு வந்து இன்றைக்கி அறுபதாவது ஆண்டை நெருங்குகிறது அறுபதாம் ஆண்டை கொண்டாடுகிறோம் இன்றைக்கு இந்த கலைவரங்கத்தில் இந்த ஒரு நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள் அனைவருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க எங்களுக்கு வந்து இந்த அறுபதாவது ஆண்டு என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய இந்த ஏடிஓ அப்படின்றது மாதம் மாதம் இருக்கக்கூடிய கணக்கிடக்கூடிய ஏடிஓ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீட்டு நிறுவனங்களில் டாப் த்ரீ என்று சொல்லக்கூடிய மூன்று நிறுவனங்களில் எங்களுடைய டிஎச்சி சிட் ஃபண்டு நிறுவனமும் வந்து இந்த முதல் மூன்று இடங்களில் பிடிச்சிருக்கு இன்றைக்கு இந்த அறுபதா ஆண்டில் வந்து இந்த ஏடிஓ நூறு கோடி நாங்கள் வந்து இந்த ரீச் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி அதை வந்து எங்களோடய வாடிக்கையாளர்கள் வந்து பெருமையாக நாங்கள் வந்து இந்த ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடிட்டு இருக்கிறோம் இது வந்து இன்றல்ல நேற்றல்ல ஒரு நாளில் சாதிச்சுக்கூடிய சா சாதனை கிடையாது இன்றைக்கு இந்த ஒரு நேர்மைக்கு கிடைச்ச ஒரு வெற்றி என்னுடைய தந்தியார் அவர்கள் மறைந்த என்னுடைய தந்தியார் அவர் டிஎன் சின்னசாமி அவர்கள் தருவூரில் நேர்மையோடு செயல்பட்டு இந்த பணத்தை வந்து சரியான முறையில் கொடுக்கணும்னு சொல்லி தூங்கப்பட்டது அன்று முதல் வரும் அறுபது ஆண்டுகள் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருப்போனாக்க அது காரணம் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய நல்ல வாடிக்கையாளர்கள் தான் இன்றைக்கு வந்து இந்த இன்றைக்கு இருக்கிறது இந்த இந்த நூறு ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் நோட்டு செல்லாது என்ற காலத்திலையும் சரி மற்ற இந்த கோவிட் காலத்திலேயும் சரி எங்களுடைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அனைவருக்கும் எல்லா இந்த தொகையும் வந்து ஒரு நாள் கூட தவறாமல் செலுத்தி கொண்டிருக்கிறோம் எல்லா மற்ற நிறுவனத்தையும் விட நாங்கள் வந்து ஒரு வாரத்திலே பேமெண்ட் கொடுக்கறோம் இன்டர்வியூவில் அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஒன் வீக்கில் வித்தின் ஏ வீக் எல்லாத்துக்கும் பேமெண்ட் ஆகிடுது அதுக்கு காரணம் வந்து சரியாக கட்டக்கூடிய வாடிக்கையாளர்கள் தான் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வந்து ப்ராம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க அது மிக பெ மிக பெருமையாக சொல்கிறேன் அந்த வாடிக்கையாளர் தான் எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுடைய எங்களுடைய சீட்டில் வந்து புது குரூப்பில் சேர்கிறதுக்கு அவர்களே வந்து அவருடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் சொல்லி எங்கள் சீட்டில் சேர வைக்கிறாங்க அப்படின்னு எங்களுடைய சேவை வந்து இதுவரை பத்து லட்சம் வாடிக்கையில் ரீச் ஆகிருக்குது ஒரு லட்சம் வாடிக்கையை ஹாப்பி கஸ்டமராக கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு வாடிக்கை இன்று வரை என்னுடைய சிட் ஃபண்டில் ஒரு லட்சம் முதல் ஐந்து கோடி வரை நடத்திட்டு இருக்கிறோம் எல்லாத்துக்குமே பேமெண்ட் ஆன் பேமெண்ட் எல்லாத்துக்குமே சரியான நேரத்தில் குறித்த நேரத்தில் கொண்டு போய்ட்டுருக்குறோம் இந்த சீட்டுன்னா சொன்னால் உங்களுக்கு தெரியும் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் வேறு பதிவு செய்யப்படாமல் செய்ய நிறுவனம் வேறு இது நீங்கள் வந்து நீங்கள் பிரச்சனைனா வந்து அதை வந்து ஒன்றா வந்து பார்க்காதீங்க மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட வந்து அதிக வட்டி தரேன் அதிக டிவிடெண்ட் தரேன் சொல்லி இந்த அன்றிஸ்ட் சீட்டு பதிவு செய்யப்படாத சீட்டுலாம் நடத்துறதுலாம் வந்து அவங்களால நடத்த முடியாமல் விட்டுட்டு போகிறதுனால சீட் ஃபண்டில் பணம் போட்டு ஏமாந்து விட்டார்கள் என்று பதிவு செய்யப்படாத நேரத்தில் தான் சொல்ல முடியும் எங்களை போன்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் எந்த நிறுவனங்களுமே வந்து பணத்தை போட்டுவிட்டால் சரியான முறையில் கொடுத்துருவாங்களோ வழியே யாரும் வந்து நிறுத்திட்டு போகிறதோ இல்லை ஏமாற்றிட்டு போக முடியாது ஏன்னால் மாவட்ட பதிவாளர்கிட்ட நாங்கள் இதெல்லாம் டெபாசிட் பண்ணி தான் இது குரூப்பை ஆரம்பிக்கிறோம் சீட்டு வந்து நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கி வந்து சேவிங்ஸை பற்றி எல்லாம் வந்து இளைஞர்கள்லாம் தெரியணும் இளைஞர்கள்லாம் வந்து இந்த சேவிங்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க மாதம் மாதம் சேர்த்து வைக்கக்கூடிய நல்ல பழக்கத்தை வந்து உருவாக்கின்னு சொல்லி மாணவர்களிடத்துலேருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் அதை வந்து அதன் அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து இளைஞர்கள்லாம் வந்து இன்றைக்கி சீட்டில் பணம் கட்டக்கூடிய அளவில் கேட்டுட்டு ஷேர் மார்க்கெட்டில் போகிறத விட சீட்டில் போட்டால் சேஃபாக இருக்கும் பணம் வந்து பாதுகாப்பானது என்று தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க வரணும் என்று தான் நாங்கள் எல்லாத்தையும் இளைஞர்களை கூப்பிட்றோம் இங்கே இருக்கக்கூடிய சீட்டில் இருக்கிற அத்தனையுமே அனுபவம் வாய்ந்தவர்கள் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் வந்து சீட்டில் போடுறாங்க ஏன்னாக்க டிவிடெண்ட் வந்து எட்டு சதவீதத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் கிடைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் பணம் பாதுகாப்பாக இருக்கும் தேவையான நேரத்தில் சீட் எடுத்துக்கலாம் இது ஒரு மினி பேங்க் மாதிரி இது வந்து அந்த பண்டைய காலத்தில் வந்து துவங்கப்பட்ட இந்த சிட்டு நிறுவனம்ன்றது வந்து சேவிங்ஸ்ன்றது வந்து நம்ம நம்ம வந்து நல்ல நல்ல ஒரு இதை வந்து துவங்கி இருக்கிறாங்க நம்ம இந்த சிட்டில் போட்டுட்டோம்னாக்க நம்மளுடைய பணம் எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் கடைசன் எடுக்கும்போது இது ஒரு சேவிங்ஸாக இருக்குது அதுவே நமக்கு தேவையான பொழுது பொழுது இது லோனாக எடுத்துக்கலாம் ஸோ இந்த ரெண்டு விதமே சேர்ந்த கலந்து தான் சிட்டு இந்த சிட்டை வந்து நிறுவனத்தை என்ன வந்து டிஎன்சின்ற பெயரில் நடத்திட்டு இருக்கிறதுக்கு நல்ல வாடிக்கையாளர் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு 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 இதுக்கு தலைவனாக இருக்கிறதுக்கு உண்மையில் பெருமைப்படுகிறேன் இந்த இந்த வளர்ச்சி இந்த இது வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும் உங்களுடைய ஆதரவு என்று உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த நல்ல உணர்ந்தும் வாய்ப்பு நன்றி எங்கே போனாலும் ஏமாத்திடுறாங்க நீங்கள் அதை மட்டும் பாரம்பரியமாக பண்ணிருக்கீங்க பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள் வந்து கண்டிப்பா சரியான முறையில் கொடுக்க முடியாது இந்த பதிவு செய்யப்படக்கூடிய நிறுவனங்கள் வந்து மாவட்ட பதிவாளரிடம் ஒரு பத்து லட்சம் சீட்டு நடத்தணும்னாக்க அதை போய் டெபாசிட் பண்ணிடுறோம் யார் பேர்ல மாவட்ட பதிவாளர் பேர்லயே நடத்திட்டு இந்த இருபது பேர்ல இருபது நபர்கள் வந்து பதிவு செய்யப்படுறோம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பதிவு கொடுத்துடுறோம் இதை வந்து நீங்க ஆன்லைன்ல போட்டு பாத்துக்கலாம் ஆன்லைன்ல போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நிறுவனத்துல எத்தனை குரூப் நடக்குது

பக்காவை வந்து மாவட்ட பதிவாளர் கையில் ரிலீஸ் பண்ணி வைக்கிறதால இது வராது மற்ற நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா கோல்டு சமாச்சாரம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது அதை அது எப்படி நடத்துகிறாங்க ஏன்னா மக்கள்கிட்ட இன்றைக்கி வந்து டைவர்ட் பண்ணுறாங்க நிறைய அதிக அதிக வட்டி கொடுக்குறேன் அது சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க என்ன சினிமா துறையில் சொல்கிறேன் முதல்ல ஆசை தூண்டுறாங்க பாருங்கள் தூண்டிட்டு மக்கள் வந்து சீக்கிரம் போயிட்டு நிறைய லாபம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நோக்கத்தில் போறாங்க அதை பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் வந்து அதை தான் நடத்திடுறாங்க அது வேற இந்த சீட்டு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் பாதுகாப்பானது உங்களுடைய தொகை உங்களுடைய பணம் வந்து பாதுகாப்பு இருக்கும் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு சினிமா பார்த்துட்டீங்க சினிமாவில் எவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து மக்களுடைய மக்களுடைய வந்து அந்த ஒரு இதை வந்து ஏமாற்றத்தை வந்து புரிஞ்சிக்கிட்டு செஞ்சுறாங்க அது வந்து நம்ம ஏமாறாமல் இன்றைக்கி வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியா இன்றைக்கி வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியா வந்துருக்கீங்க இன்னைக்கு ஒரே ஒரு செகண்டில் ஒரு இது வந்து இன்சிடண்ட் உலகம் பூரா பரவிடுது அப்படி இருக்கும்போது எவ்வளோ விஷயங்கள் வந்து எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள் எப்படி ஏமாந்தாங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்க ஆனால் அன்னைக்கு இருந்தது இன்றைக்கி இருந்து வந்து நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் வந்துருச்சு இப்போ அது மாதிரி ஏமாற்றங்கள் குறைஞ்சி வந்துடுச்சு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாம் ஏமாற்றப்படுவர்கள்லாம் அடையாளம் காணப்படுகிறார்கள் உடனே தெரிஞ்சிடறாங்க அதனால வந்து கண்டிப்பா வந்துருச்சு மக்கள்கிட்ட இதை வந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் பண்ணாக்க இதெல்லாம் வந்து இருக்கிறது ஆகணும் ஆசைப்பட வேணாம் யாரும் அதான் சொல்றேன் நான் இதை பதிவு செய்யற நிறுவனம் வந்து நீங்க ஆன்லைன்ல போய் பார்த்துக்கலாம் எந்த எந்தெந்த நிறுவனத்தில் எத்தனை குரூப் நடக்குது எவ்வளவு நூறு கோடி மாதம் நூறு கோடி வருஷம் ஆயிரத்தி கோடி அப்படின்னு போய் அத்தனையுமே வந்து உங்களுக்கு ஆன்லைனில் போய் பார்க்கலாம் எந்த மட்டும் இல்லை பதிவு செய்யப்பட்ட எல்லா நிறுவனங்களுமே போய் சிட் பண்ட் லைனில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னாக்க அத்தனை கம்பெனி எத்தனை குரூப் நடத்துகிறாங்க அதனுடைய மதிப்பு எவ்வளோ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இல்லை எல்லாம் கம்ப்யூட்டர் ஓப்பன் சார் உங்களுக்கு பேங்க்ல ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் சொல்றீங்க இல்லையா அது வருது சிட் பண்டை பொறுத்தவரை எட்டு சதவீதம் குறையா வரும் ஏழு டு எட்டு சதவீதம் அதிகபட்சம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சதவீதம் கிடைக்கும் ஒவ்வொரு குரூப் பொறுத்து குரூப்ல வந்து அதிகமாக வந்து முதல்ல எடுக்கிறவங்க இருந்தாங்கனாக்க உங்களுக்கு டிபிடன் நிறைய கிடைக்கும் அது மாதிரி குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்ல நல்ல கிடைச்சிடும் எல்லாருமே எடுக்காத ஆளுங்க கடைசி எடுத்துக்கன் குறையும் அது மாதிரி எப்படி எட்டு சதவீதம் ஒன்பது கண்டிப்பாக கிடைக்கும் வெளிப்படுத்த ஒவ்வொரு மாசம் ஏழை விடுறோம் ஏழை விட்டுற யாரு பதிவு செய்யப்படுறோம் மாவட்ட பண்ணி ஆகணும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏழு விடும்போது யார் யார் ஏழை கலந்துக்கிறாங்க யார் இது முதல் ஏலத்தில் எடுத்துட்டாங்க ரெண்டாவது ஏழை எவ்வளோ போச்சு மூணாவது எவ்வளோ போச்சு அத்தனையுமே வந்து வெளிப்படைத்தன் இருக்குது அதனால் இதில் வந்து நல்லா நிறைய பேர் வந்து சீட் எடுக்கக்கூடிய இருந்தாங்க பதிமூணு கிடைக்குது நிறைய பேர் இதான் கேட்கறாங்க இந்த சிட்ல இருக்கக்கூடிய வாடிக்காளர் கேட்கக்கூடியது நீங்க தான் இது சொல்றீங்களா அதே தான் சார் இது ஒரு எப்போ ஒரு மினி பேங்கா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஸோ என்பிஎஃப்சியில பண்ணலாம் ஆரம்பிக்கலாம்னு உண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம் அதுக்கு அடுத்தது வந்து பேங்க் பத்தி திங்க் பண்ணுவோம் ஏன்னா இன்னைக்கு வந்து

சார் ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை எங்களுக்கு இதுதான் நாங்கள் போய் எங்களுடைய நிதி அமைச்சர் அவர்கிட்ட போய் பார்த்து எங்களை பரிந்துரை செய்யுங்கள்னு சொல்லி கேட்டது என்னன்னாக்க சார் பேங்க்கில் வங்கியில் வந்து டெபாசிட் படத்தை வாங்கிட்டு லோனை கொடுக்குறீங்க அதே செயல் தான் சிட்லி நடக்குது பணத்தை போட்டுக்கு இறுதியாக எடுக்கிறவங்க டெபாசிட் மாதிரி அதில் முதல்ல எடுக்கிறவங்க லோன் மாதிரி அதே செயல்பட தான் செய்கிறோம் அதே நிதியின் தன்மை தான் பண்ணுது இதுக்கு ஏன் ஜிஎஸ்டி போடுறீங்க இதில் வந்து நடுத்தர மக்களை பாதிக்கிறாங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் நிதி நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வச்சுருக்கிறோம் Πού <muchas> να <muchas> <muchas> அசோசியன் மூலியமா போய் மேடத்தை பார்த்து கொடுத்துருக்குறோம் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் லெட்டர் கொடுத்துருக்குறாங்க இதுவரெல்லாம் வந்து பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெக்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க லெட்டர் கடிதத்தின் மூலமா வந்து நிதி அமைச்சர் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க இதை வந்து நடுத்தர மக்கள் பாதிக்கிறாங்க அவங்கள வந்து நீங்க சிப் பண்ண இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை எடுத்துருங்க இல்லை குறைத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டுருக்குறாங்க சார் எங்களை எங்களது ஐம்பது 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 கிளைகள் தான் சார் என்னுடைய இதோட நாற்பத்தாறு கிளைகள் வந்துருச்சு மதுரை திருச்சி தான் இருதையே ஆரம்பிச்சோம் இன்னும் ஒரு நான்கு கிளைகள் ஆரம்பிச்சோம் ஐம்பது கிளைகள் தான் எங்களுடைய இலக்கு தமிழ்நாட்டோட வெளியே போக மாட்டோம் தமிழ்நாட்டில் மட்டும் தான் நாங்கள் செயல்படுவோம் சார் அதான் சொல்கிறேன் இல்லைங்களா பத்து லட்சம் வாக்காளர்கள் வந்து நம்ம வாடிக்கையாளருக்கு ரீச் ஆயிருக்குது ஒரு லட்சம் சக்ஸஸ்ஃபுல் வாடிக்கையாளர் நேரடியாக பணத்தை எங்கள் கையில் வாங்கினவங்க ஒரு லட்சம் வாடிக்கையாளர் இருக்கிறாங்க இப்போ நாங்கள் வந்து நூறு கோடி சொல்கிறோம் இல்லைங்களா வருஷம் ஆயிரத்தி கோடி இது வந்து மோ கோடிக்கு சமமானது ஐயாயிரம் கோடி ஓவர் பண்ணி ஆகணும் இப்போ கமிட்டான வாடிக்கையாளர்களை வந்து ஐயாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும் ஐயாயிரம் கோடி கொடுக்கணும் இந்த நம்பிக்கை வந்து பெறணும் இறுதி வரலை கடைசி சீட்டெல்லாம் எடுத்துக்கணும் கொடுக்கணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் இதுதான் நாங்கள் நாங்கள் சம்பாரிச்சது நல்ல வாடிக்கையாளர் எங்களுக்கு வந்து அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஒன் பர்சன்ட் கஷ்டப்படுகிற கஸ்டமரை எங்களுக்கு கிடைச்சிருக்கிறேன் கல்வி கல்வி கொடுத்துட்டு இருக்கிறோம் தருபுரில் விஜய் வித்யாலய பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கிறோம் ஏழுல வந்து மாணவர்கள் வந்து சேர்ந்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு முப்பத்தி மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு வருடமும் என்னுடைய கிருஷ்ணரி பள்ளிக்கூடமும் என்னுடைய தருமபுரி பள்ளிக்கூடமும் ஒரு கோடி ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆரம்பத்திலருந்து உங்களுக்கு பிளஸ் டூ முடிச்சுட்டு கிடைக்கும் அந்த முதல் நிலையில் இருக்கும்போது அதே மாதிரி வாழ்க்கை தரத்தில் வந்து ரொம்ப வந்து கிராம பகுதியில் சிங்கிள் பேரண்ட்னு சொல்லுவோம் அவங்களுடைய பேக்ரவுண்ட் ரொம்ப வந்து அப்ளை பண்ணி அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம் இவங்க முடிச்சுட்டு போனோடன பிளஸ் டூ படிக்கிறதுக்கு நீட்டு எக்ஸாம் இருக்குது அதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் இதெல்லாம் வந்து எங்களுடைய ட்ரஸ்ட் மூலமா செய்கிறோம் விஜய் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலிமா தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம் சார் இது வந்து நான் நான் உங்களுக்கு பேசுகிறேன் கண்டிப்பாக பேசுறேன் இல்லை ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் இல்லை இல்லை சொல்லிடுறேன் சார் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சார் இல்லை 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 சொல்லிடுறேன் இது சார் இந்த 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 சிட் ஃபண்டில் பணம் போகிறது பொதுமக்களுடைய பணம் நல்லா புரிஞ்சுக்கணும் அவர் கேட்குறது கேள்வி காண்டு தான் பொதுமக்கள் பணம் பொதுமக்கள் பணம் வந்து எல்லாம் பாதுகாப்பாக இருக்குன்றதுக்காக நடைமுறையில் வச்சுருக்குறோம் பேங்க்ல இருக்கிற மாதிரி எம்ஓடி பண்ணணும் அந்த ப்ராப்பர்ட்டி உள்ள வேல்யூ செய்ய சுற்றினாக்க வரணும் ஏன்னா ஐந்து கோடை வரல சிட் நடத்துகிறோம் இன்னைக்கு பேங்க்ல போய் இன்னைக்கு போய் ஒரு கோடி வாங்க முடியுமா ஐம்பது லட்சம் வாங்க முடியுமா அதுக்கு எவ்வளவு நாமஸ் இருக்குது அதனால தான் வந்து இன்றைக்கி இந்த பெரிய சீட்டில் ஜாயின் பண்ணுறாங்கனாக்கா எங்களுடைய நாம்ஸ் வந்து பேங்கை காட்டிலும் மிகவும் குறைவானது அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் மிக மிக விரைவான அளவில் அவங்க பணம் கிடைக்கும் குறித்த நேரத்தில் சரியான தேதியில் பணத்தோடு போகலாம் அப்படின்னா சீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெனிஃபிட் அதனால் தான் எல்லாரும் சீட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க பேங்கில் இருக்கக்கூடிய நடைமுறையோட சீட்டில் இருக்கிற நடைமுறைகள் ரொம்ப குறைவு ஆனால் பாதுகாப்பானது பொதுமக்களுடைய பணம் அத்தனையும் பாதுகாப்பானது அதை பாதுகாக்கிறதுனால தான் அறுபது ஆண்டுகள் நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம் இதனை ஆடிக்கலாம் கொண்டு இருக்கிறோம் நன்றி சார் ஓகே